போல இயேசுவின் மீது திரும்புவோம். இயேசு நமக்கு ஜீவனையும் சுவாசத்தையும் கொடுத்து ஒரு நோக்கத்தோடு இந்த புதிய வருடத்திற்குள் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் அதை நம்புகிறீர்கள்? நம்புகிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு ஒரு ஸ்தோத்திரம் சுவாமி என்று சொல்வீர்களா? நம்புகிறேன் அப்பா, எனக்கு உயிரை கொடுத்திருக்கிறீர், ஒரு நோக்கத்தோடு இந்த புதிய வருடத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறீர். அந்த நோக்கத்தோடு புதிய வருடத்திற்குள் நான் பிரவேசிக்கிறேன், உம் தீர்மானம் நிறைவேறும் என்று சொல்லி எல்லாரும் நாம் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறோம். 2026ஆம் வருடம் ஒரு ஆசீர்வாதமான வருடமாக இருக்க போகிறது. வெற்றிகள் அநேகம் ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைக்கும் வரப்போகிறது. அதோடு கூட ஒவ்வொரு திருச்சபைக்கும் வரப்போகிறது, ஒவ்வொரு ஊழியத்துக்கும் வரப்போகிறது. ஆண்டவர் எனக்கு சொன்னார், பரலோகம் உங்களோடு இந்த வருடத்திலே செயல்படும். Heaven will work with you. ஒவ்வொரு காரியத்தையும் பரலோகத்தின் மகிமையினால் நிரப்பி நாம் அனுபவிக்க போகிறோம். அதோடு கூட இந்த வருடத்திலே சகலத்தையும் அவர் நமக்கு கட்டி எழுப்புவார். பாக்கியமான எதிர்காலத்தை கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை நிறைவேறாத அத்தனை காரியங்களையும் இந்த வருடத்திலே ஆண்டவர் நிறைவேற்றி முடிப்பார். இந்த நம்பிக்கையோடு நாம் இப்பொழுது இந்த புது வருட கேக்கை நாம் கட் பண்ணுவோம். எல்லாரும் எந்நாளுமே துதிப்பாய் என்ற பாடலை பிரதர் லீட் பண்ணும் பொழுது நாம் எல்லாரும் இப்பொழுது இந்த கேக்கை கட் பண்ணுவோம். எல்லாருக்கும் இந்த கேக் கொடுக்கப்படும். இப்பொழுது ஆண்டவருடைய மகிமைக்கென்று இயேசுவின் நாமத்தில் எல்லாரும் கேமராவை பார்த்து கொண்டு நாம் இந்த கேக்கை கட் பண்ண போகிறோம். ஸ்தோத்திரம்.
எந்நாளுமே துதிப்பாய், என் ஆத்துமாவே, எந்நாளுமே துதிப்பார்.
உம்முடைய ஆவியை பொழியும் ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ, அனைத்து காரியங்களையும் நம்பிக்கையோடும், இதோ அச்சமின்றி அனைத்தையும் சந்திக்கக்கூடிய அன்பு மக்களாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. இந்த 2026வது ஆண்டு எங்கள் ஒவ்வொரு
இந்த 2026ஆம் வருடம் ஒரு விசேஷித்த பாக்கியமான வருடம். இந்த வருடத்திலே தேசம் முழுவதிலும் ஆண்டவனுடைய அருளால் நிர்வாகம் அவருடைய ஆசியை எல்லா ஜனங்களுக்கும் ஒரு பாகுபாடின்றி இறங்கவும், சமாதானமாய் எல்லா ஜனங்களும் வாழவும், எல்லா ஜனங்களுக்குள்ளும் சகோதரத்துவம் நிலைத்திருக்கவும், ஒவ்வொருவர் செய்யும் ஒவ்வொரு காரியமும் வாய்க்கவும், இன்னும் தேசத்திலே பொருளாதாரம் பெருகி எல்லா குடும்பத்திலும் பாக்கியம் நிறைவாய் பொங்கவும் பிரார்த்தனை செய்யும்படியாக எல்லா கிறிஸ்தவ மக்கள் கூடி, கிறிஸ்தவ சபை தலைவர்கள் எல்லாரும் பிரார்த்தனை செய்து இந்த புதிய வருடத்தை ஆரம்பிக்கும் ஒரு பெரிய பேரின்ப பெருவிழா இது. இந்த நேரத்திலும் ஒரு பாகுபாடின்றி அத்தனை கிறிஸ்தவ சபை தலைவர்களும், இன்ஸ்டிடியூஷனல் ஹெட்ஸும், இன்னும் ப்ரொஃபஷனல்ஸும், இன்னும் சமூக சேவகர்களும் ஜாதி, இன, மத வேறுபாடின்றி ஒன்றாக இணைந்து நாங்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறோம். நிச்சயமாக இதன் பலன் தேசத்திலே விளங்கும். இரண்டாவதாக நாங்கள் கூடியிருப்பதின் நோக்கம், நாங்கள் கிறிஸ்தவர்களாக சேர்ந்து இந்த தேசத்திற்கு, தேசத்தின் ஜனங்களுக்கு இன்னும் என்ன அளவிலே சேவை செய்யலாம், கல்வி பணியிலே, சமூக சேவையிலே, மருத்துவ சேவையிலே, இன்னும் தேச நிர்வாக சேவையிலே இன்னும் எப்படி எல்லா ஜனங்களுக்கும் பாக்கியத்தை கொண்டு வரலாம் என்பதற்காக நாங்கள் திட்டமிடும்படியாகவும் பிரார்த்தனை செய்யும்படியாகவும் கூடியிருக்கிறோம். இது நிச்சயமாகவே பலன் தரும். இந்த வருடம் மகிமைக்குரிய ஒரு வருடமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ தேசத்துல பலவிதமான சம்பவங்கள், முக்கியமாக கிறிஸ்துமஸ் நாளன்று நடைபெற்றதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம், உங்களுக்காக ஜெபம் செய்கிறவர்களுக்காக ஜெபம் செய்வது மட்டுமல்ல, நன்மை செய்பவர்களுக்காக நன்மை செய்பவர்களுக்கு மட்டுமல்ல, நன்மை செய்வது மட்டுமல்ல, நீங்கள் யாவருக்கும் ஒரு வேறுபாடின்றி உங்களுக்கு நன்மை செய்தாலோ தீங்கு செய்தாலோ அவர்களுக்கு பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு இன்னும் கூடுதலாக நன்மை செய்யுங்கள். நான் வந்து பலனை கொடுப்பேன். எல்லா ஜனங்களுடைய இருதயத்தையும் நான் மாற்றுவேன். எல்லாருக்குள்ளும் ஒருமுகத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆகவே அதன் விளைவாக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனையிலும் சேவையிலும் இன்னும் அதிகமாக செயல்பட எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்.